வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலேருந்து சிக்ஸ் எடுத்துருக்காங்க. நம்ம பண்ணை பார்த்தீங்கன்னா Sri Thalaiyurkali Farms, Namakkal.
ம்.
நம்ம பண்ணையிலேருந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் குஞ்சு எடுத்திருக்காங்க.
ம்.
ஒரு 4 மாதம் வளர்ந்துருக்கு. ஸோ அதோட வளர்ச்சி சம்மந்தமாக ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சிக்ஸ் எடுக்கிறாங்க, அப்போ இவ்வளோ சிக்ஸ் இவ்வளோ ரேட் போட்டு எடுக்கிற அப்படிங்கிறாங்க. அது எவ்வளோ தீனி செலவாகுது, என்ன ஏதுன்னு தெரியல. இது லாபமாக இருக்கா இல்லையான்னு தெரியல. அது சம்மந்தமான வீடியோ அதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள். இது சம்மந்தமான டீட்டெயிலாக அப்டேட் பண்ணியிருக்கேன். நன்றி. இந்த பண்ணக்காரங்க மே மாதமும் ஜூலை மாதமும் 2 பேட்சாக எடுத்திருக்காங்க. 50 50 சிக்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ எவ்வளவு தீவன செலவு ஆகுதுங்கிறத கரெக்டாக டைரியில் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இந்த வீடியோவில் எந்த ஒரு மிகைப்படுத்தலும் இல்லாமல் சரியான டேட்டாவை அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த ஊருங்கண்ணா நீங்கள்?
நாமக்கல் மாவட்டம், பரமத்தேலூர் வட்டம், திடுமல் கிராமம், திடுமல்.
ம், ஓகேண்ணா. அண்ணா, நம்மகிட்ட எப்போ நான் குஞ்சு எடுத்தீங்க?
19/5/2024.
24 எடுத்தீங்களாங்கண்ணா. எவ்வளோ குஞ்சுங்கண்ணா எடுத்தீங்க?
50 குஞ்சு.
என்ன ரேட்லண்ணா எடுத்தீங்க?
280 ரூபா.
250 ரூபா போட்டு கிட்டத்தட்ட ஒரு 14,000 ரூபாய்க்கு குஞ்சுக்கு வாங்கியிருக்கிறீங்கண்ணா.
ஆமாம்.
இப்போது தீவன செலவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை மாதங்கண்ணா ஆச்சு? 4 மாதம் ஆச்சுங்க.
4 மாதம் 10 நாள் ஆகுது.
ஓகேங்கண்ணா. எவ்வளோண்ணா தீவன செலவுண்ணா ஆயிருக்குது?
தேவையான செலவு இது வரைக்கும் 14,000 ரூபா இருக்குது.
14,000 ரூபா ஆயிருக்குங்கண்ணா.
ஆமாம்.
மொதல் மாதம் எவ்வளோ கம்பு மக்காச்சோளம் இதெல்லாம் கலந்து போடுறீங்களாண்ணா, இல்லை தீவனம் மட்டும் போடுறீங்களா?
கம்பு, மக்காச்சோளம், இது தீவனம் மூணு மட்டும்தான் கலந்து போடுறோம்.
தீவனம்.
அரிசியெல்லாம் போடுறதில்ல.
ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா, தடுப்பூசி எல்லாம் எப்படிங்கண்ணா போடுறீங்க?
தடுப்பூசி 3 மாதத்துக்கு ஒருக்கா போடுறோம்.
3 மாதத்துக்கு ஒரு டைம் போடுறீங்களா?
அப்புறம் அசோட்டா விட்டுருவோம்.
ஓகேங்கண்ணா. இப்போது 4 மாதம் ஆகுதுங்கண்ணா வாங்கி. இப்போ எவ்வளோங்கண்ணா வெயிட் வந்திருக்கு ஒரு தோராயமாக?
தோராயமாக 2 கிலோ வரும்.
2 கிலோ வந்திருக்குது. இப்போ 50 குஞ்சு வாங்கினதில் எத்தனை குஞ்சுங்கண்ணா இருக்குது? மார்ட்டாலிட்டி எவ்வளோண்ணா இருக்குது?
2 குஞ்சு இருந்துட்டு தான் மீதி 48 இருக்குது.
48 இருக்குது. ஒரு தோராயமாக இப்போ எத்தனை கிலோண்ணா வெயிட் இருக்கும்?
வெயிட் ஒரு 95லேருந்து 100 கிலோக்குள்ளே வரலாம்.
95லேருந்து 100 கிலோ. அப்போ அப்ராக்சிமேட்டாக 100 கிலோ வருது அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஏரியாவில் வந்து கிலோ எவ்வளோண்ணா போயிட்டுருக்குது?
500 ரூபாய்னு போகுது.
500 ரூபா. அப்போ வந்து ஒரு 50,000 ரூபா வந்திருக்குதுங்கண்ணா.
50,000.
குஞ்சுக்கு வாங்கினது எவ்வளோங்கண்ணா?
14,000.
தீவன செலவுங்கண்ணா?
தீவன செலவு 14,000.
டோட்டல் 28,000ங்கண்ணா. அப்புறம் மெடிசனு 30,000 ரூபா ஆயிருக்குதுங்கண்ணா.
28 மெடிசனு இதெல்லாம் 2,000 போனால் 30,000.
ஸோ அப்போ வந்து ஒரு 20,000 ரூபா உங்களுக்கு 50 குஞ்சு வாங்குறதுல இருக்காங்கண்ணா.
ஆ இருக்குது.
இதுவே மாதம் மாதம் எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு 50 குஞ்சு எடுத்துருந்தீங்கன்னா ஒரு 20 ரூபான்னு இருக்குமாங்கண்ணா?
மாதம் 20 ரூபா இருக்குது.
சரி, ஓகேங்கண்ணா. இதில் உங்களுக்கு என்னென்ன இடர்பாடுண்ணா வந்தது? என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குதுங்கண்ணா?
இடர்பாடு ஒவ்வொரு குஞ்சு இது வந்தது, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கஷாயமெல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆ,
அதெல்லாம் கொடுக்க முடியும், சரியாயிடுது.
சரி, ஓகேங்கண்ணா. இந்த செட்
இந்த அம்மா மாதிரி வந்தது மஞ்சத்தூளும் இதை வேப்பெண்ணையும் கலந்து வைக்க முடியும், அது சரியாயிடுது.
ம், சரி. ஆனால் இந்த கொட்டாய் போடுறதுக்குலாம் எவ்வளோண்ணா செலவாயிருக்கும்?
கொட்டாய் போடுறதுக்கு 40 ரூபா ஆச்சு.
40 ரூபா ஆச்சு. சரி சரி. தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்க?
தீவனம் கம்பு, மக்கா, தீவனம்.
சரி, ஓகேங்க. சரிங்கண்ணா. இந்த குஞ்சு வாங்கினது ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்குங்களாண்ணா?
நான் இன்னைக்கு ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணால் தான் தெரியும்.
ஆ, சரி, ஓகேண்ணா. நன்றிங்கண்ணா.
குஞ்சு எடுத்து 14,000 ஆச்சா.
ஆ.
மறுபடியும் வந்து இந்த தீவனம் 30 கிலோ 750 ரூபா.
ம்
இந்த கம்பு தீவனம் இது இதெல்லாம் மொதல் வாங்கிட்டு வந்தது.
ம் ம்
அதில் அந்த குஞ்சு தீவனம் மறுபடியும் குஞ்சு தீவனம் வாங்கினது 850. இது தீவனம் கம்பு இதெல்லாம்.
ம் ம்.
இது மக்கா மறுபடியும் எடுத்தது இதில் 2240.
சரி சரி சரிங்கண்ணா.
விட்டு விட்டா இந்த அந்தந்த தேதி என்னென்ன தேதியில் எடுத்துகிட்டு வரணும் அப்படி எப்படி வந்துருக்குன்னு வச்சுக்க.
ம் ம்
இதுக்கு வந்து முதல் 8030 ரூபாய் போட்டாச்சு இந்த குஞ்சுக்கு முதல்ல.
ஆஹா, சரி சரிங்கண்ணா.
அந்த குஞ்சு எடுத்தால் அந்த முற்பாடு அதுலேருந்து ஒட்டுக்க இங்கே 20 16ஆம் தேதிக்கு மேலே கீழே எல்லாம் ஒட்டுக்க இருந்துக்கு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
அதில் கழிச்சு போட்டு தான் நான் கணக்கு போட்டிருந்தேன்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தீவன செலவு, சிக்ஸ் வாங்கினது, மார்ட்டாலிட்டி இதெல்லாம் சொல்லியிருக்கோம். மார்ட்டாலிட்டிங்கிறது இவருக்கு ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. ஸோ சிலருக்கு ஒரு 10% வரும்போது அதில் நம்மளோட வரவு செலவு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ 50 சிக்ஸ் எடுத்துருக்கிறாரு. இதுவே 100 சிக்ஸ் எடுக்கும்போது அதனோட அமௌண்ட்டு டபுள் ஆகும். ஸோ அவ்வளோதான் கணக்கு. Thank you for வாட்சிங். Subscribe my channel.